அம்மா ரெடி?
ரெடிக்கோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்க வந்துள்ளோம். அம்மாவும் நானும். அம்மா அம்மா சொல்லுங்க, என்னத்துக்கு வந்திருக்கிறோம்?
நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஸ்ரீலங்கா ராசவள்ளி கிழங்கு களி கிண்டி காட்ட போகிறோம்.
எப்படி ராசவள்ளி களி கிண்டி கிண்டுறதுன்னு சொல்லி, கிண்டுறதா கிண்டுறதா காய்ச்சுறதா கிண்டுறதா காய்ச்சுறதா,
களி கிண்டுறது காய்ச்சுறது.
இது ஃபுல்லாக அம்மா தான் செய்ய போறா. ராசவள்ளி களி நான் ஒரு நாளும் செஞ்சதில்லை. ராசவள்ளி களியை வந்து கிண்ட போகிறோம். அம்மாவோட பாசையில் சொல்லணும்னா கிண்டுறது, எந்த பாசையில் போகிறது காய்ச்சுறது. இப்போ நாங்கள் வந்து ராசவள்ளி களிக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். அம்மா என்ன முதல் தேவை ராசவள்ளி களிக்கு?
முதலாவது முதலாவது ராசவள்ளி கிழங்கு வாங்கணும்.
இதுதான் ராசவள்ளி.
நல்லா சுரண்டி பார்த்து வேண்டுங்க. நல்ல நல்ல பர்பிள் கலர் நாவல் கலரில் இருக்கான்னு பார்த்து வாங்கினா களி நல்ல நாவல் கலரில் வரும்.
இப்போ இந்த சுரண்டி சுரண்டி பார்க்க கடைக்காரன் அடிக்கிறாரோ தெரியா?
அவர் அங்கேயும் பார்க்க நாங்கள் இங்கே சுரண்டோண்டி.
சுரண்டி பார்க்க கடைக்காரர் அங்கால பார்க்க தான் சுரண்டி பார்க்கணும், சரியா? அம்மா சொன்ன ஐடியா வந்து நீங்கள் வந்து கடைக்காரர் பார்க்க சுரண்டி பார்த்தா அவர் பேசி போடுவார். இது இது இதை பார்த்துட்டு எல்லாரும் போய் சுரண்டு போயிடும் ராசவள்ளி கிழங்க.
நான் மரவள்ளி கிழங்கு மரவள்ளி கிழங்கு தான்.
நீங்க நான் தடுத்தேன். நான் என்னது கடைக்குள்ள வந்து ஏதோ எதையோ உடக்குன்னு சொன்னா அம்மா வைங்கோ வைங்கோன்னு சொன்னானே. என்னண்டா அவ வந்து நல்ல கிழங்கான்னு பார்க்க எடுத்தவா.
நுனியை உடைச்சு பார்த்தா வெள்ளையா இருந்தா நல்ல கிழங்கு.
ஏன் இங்க வந்து இங்க வந்து வெண்டிக்காய கூடி உடைச்சு பார்த்து வாங்கக்கூடாது. என்னடா இப்போ இந்த பழுதா போயிடும், இப்போ இந்த யார் அதை வாங்குறது? இப்போ வந்து நாங்கள் வந்து ராசவள்ளி களியையும் அடுத்தது என்னம்மா, அடுத்தது என்ன தேடணும்?
நாங்கள் உளுத்தம்மா நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் வறுத்து திரி கொஞ்சம் போட வேணும் வாசத்துக்கு.
உளுத்தம்மா, உளுத்தம்மா கொஞ்சம் வேணுமா,
களி பால்
தேங்காய் பால், உளுத்தம்மா, அவ்வளவுதான்.
சீனி ரசவள்ளி கிழங்கு அவ்வளோதான்.
சீனி, அவ்வளோதானே? ஆ ஈஸியாக தான் இருக்கும் போல். பார்ப்போம் எப்படி வருதுன்னு என்னம்மா.
ம் ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் உளுந்த வறுத்து நாங்கள் திரிக்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக செய்கிறதால வாசமாக இருக்குமென்றதுக்காண்டி. ஓகே ஓகேம்மா, ரெடி?
ம் ம் சில பேர் சவ்வரிசி போட்டு காய்ச்சி விடும். ஆனால் அந்த அது வந்து நல்ல இல்லை.
அது அப்படி அந்த ஊரில் அப்படி நாங்கள் காய்ச்சறையில ஸ்ரீ முந்தி எஃப்னாவில் அப்படி காய்ச்சறையில.
அது காய்ச்சுறையில் நாங்கள் நாங்கள் இப்படி காய்ச்சினா உடம்புக்கும் தைரியம் உளுத்தம்மா
இப்போ வந்து இப்போ வந்து ராசவள்ளி களிக்கெல்லாம் பிளாப்பழம் எல்லாம் போட்டு காய்ச்சுற அளவுக்கு வந்துட்டா எல்லாம் மாடலாக மாற்றி வச்சிருக்கீங்கன்னா நாங்கள் வந்து முறைப்படி சமைப்போம் வேணாம்மா.
சாப்பிடு. ம்
ஸ்ரீலங்காவில் நாங்கள் ஜெஃப்னாவில் நாங்கள் எப்படி அந்த நே அந்த காலத்தில் தோட்டத்தில் பிடுங்கி ரசவள்ளியை காய்ச்சினோமோ அதே மாதிரி சத்தான ராசவள்ளி களி.
ம் எங்களுடைய அப்பா எல்லாம் இந்த கிழங்கெல்லாம் சில கிழங்கு இப்படி பெரிய நாலஞ்சு கிலோவும் வரும் ஒரு கிழங்கு. எங்களோட மண்ணுக்கு சிவத்த மண் செம்பாட்டு மண் தானே.
உங்க ம் முந்தி ம் அம்மா சின்னல இருக்க நடந்த கதையை சொல்லுறா.
ஐயா ஐயா நாங்கள் நாங்கள் ஓரளவான பிள்ளையில இருக்கு. நான் சொல்லிக்கலங்க கொஞ்சம் துண்டு துண்டை வெட்டி போட்டு தோலை நீக்கிறேன்.
எங்க எடுத்து காட்டுங்கம்மா.
தோல் இருக்கா கூட அப்போதான் க நல்ல கலர்.
நல்ல பர்பிள் கலராக இருக்கு என்ன?
நான் பார்த்து தான் எடுத்தேன். நான் அப்போ களி தான் வடிவே வரும்.
ம்
அப்போ
இதை உப்பு விட்டு அவிய வைக்கணும்.
உப்பு கணக்க பொருளை சுமார் சொட்டு.
அம்மா வந்து இதை வந்து அவிய வைக்க அவிய வைக்கிறதுக்கு தோல் சீவி கொண்டு இருக்கிறேன். நாங்கள் உளுந்து எடுத்திருக்கிறேன். உளுந்தை வந்து வறுத்து மாவாக திரிக்க போகிறேன். நான் அதை செய்து கொடுக்க போகிறேன் அம்மாவுக்கு.
ம்
அம்மா வந்து கிழங்க கிழங்கு வந்து வெட்டி குட்டி குட்டியாக அவிய வைக்க போகிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் பாதி பாதியாக பிரிச்சுட்டோம் வேலையை.
எப்படி மெல்லி சீ இந்த அப்படி சீவணும்.
டக்குன்னு முடிச்சிடுமென்னு நினைக்கிறேன் வேலை. இப்படி மெல்லிசா சீவணுமா வந்து கிழங்கு. அப்போ டக்குன்னு அவிஞ்சிடுமா.
ம்
அம்மா வந்து இந்த வறுத்த உளுந்துக்குள்ளே இந்த சூட்டுக்குள்ளேயே இந்த ஏலக்காயையும் போட்டு அதையும் சேர்த்து வறுக்க சொல்கிறா. இதையும் சேர்த்து வறுத்துட்டு அதுக்கு பிறகு திரிச்சு மாவா எடுக்க போகிறோம் இந்த உளுந்தை. இது ஒரு மாதிரி கம்மாய் ஒட்டு வேணாமா.
ம்
இப்போ அம்மா வந்து இதை கழுவி எடுத்து அவிய வைக்க போகிறோம். உப்பு போட்டு அவிய வைக்கணும்.
ஒரு சொட்டு கணக்க போடுறேன்.
ஒரு சொட்டு உப்பு போட்டு அதை வந்து அவிய வைக்கணும். நான் இங்கே கிரைண்டரில் வந்து உளுந்து உளுத்த மாவை வந்து திரிச்சு கொடுக்க போகிறேன் அம்மாவுக்கு.
உளுத்தம்மா
உளுத்தமா இதுக்குள்ள மூணு ஏலக்காயும் போட்டேன் நான். அம்மா ஏலக்காய் போட சொன்னவா?
வா வாசமாக இருக்கு, நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்கும் களி.
களி வித்தியாசமாக இருக்கா பாப்போம். நான் ஒரு நாள் இப்படி செஞ்சது இல்லை. நான் களியே செஞ்சது இல்லை. நம்மா ராசவள்ளி களியே நான் செஞ்சது இல்லை.
ம் இப்போ தண்ணியை தண்ணியை அளவாக விட்டு நாங்கள் அவிய விடணும்.
ராசவள்ளி களி செஞ்சதானே எனக்கு ஞாபகம் இல்லை. ஒருக்கா மரவள்ளி களி செஞ்ச மாதிரி ஞாபகம் இருக்கு. பெருசாக செஞ்ச ஞாபகம் எனக்கு இல்லை, மறந்துட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம் இந்த ராசவள்ளி களிக்கு.
ம்
இப்போ நான் வந்து அம்மாவுக்கு வந்து உளுத்தம்மா வந்து அடிச்சு கொடுத்தேன்னா நல்ல மாவாக அடிச்சு எடுத்தா.
ஏலக்காயும் உளுத்து உளுந்தும் நல்ல வாசமாக இருக்குது.
ம்
இப்போ நாங்கள் கிழங்கு அவியுது
கிழங்கு அவிஞ்ச உடனே
காட்டுங்க கிழங்கு அவி.
கிழங்கு அவிஞ்சு கொண்டு இருக்கு.
ம்
கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு தான் அவிச்சுனாங்களே நம்ம.
கொஞ்சம் சும்மா சொட்டி சுட்டிக்கை
இப்போ அடுத்தது என்ன செய்யுமா? இது அவியும் வரைக்கும் வெயிட் பண்ணணுமா?
வெயிட் பண்ணணுமா?
ஆ
வெயிட் பண்ணணும். மற்ற இப்போ நாங்கள் பெட்டிப்பால் தானே விட போகிறோம். தேங்காய் என்ன தேங்காயை திருவுவோம். இங்கே வந்து திருவே எல்லாமே அது பால் இது கிடக்குல்ல அங்கோட.
புதுசு இருக்கு.
ம்
அம்மா வந்து இப்போ வந்து பெட்டி பால் தான் விட போகிறோம். இதுக்கு நான் கேட்டு நான் கோப்பில் தேங்காய் இருக்கு வாங்கிட்டு வரவாண்டு அம்மா வந்து சொன்னவா தேங்காய் வேண்ட வேண்டாம்ண்டு.
சரி, அது இங்கത്തെ தேங்காய் நம்பி வாங்கல, அது வேண்டி கொண்டு வந்தோடனே அழுகும். இது பாலப்பத்துக்கு நல்ல இந்த பால் மற்றது களிகளுக்கு நல்லா.
ம்
இப்போ நாங்கள் இந்த பால் தான் விட போகிறோம். இது நல்லா கட்டி இல்லை இல்லை அங்கே இருக்கு.
போய் வாங்கிட்டு போய் தரவா? அங்கே இருக்கா?
அங்கே இது இல்லை, வேறு பால் இருக்குங்க. ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் மூணு ரூபா சொச்சம் லாபம்.
ஒரு ஒரு பட்டி. ம்
இங்கே விலை சுவிஸில் சரியான விலை,
சம்பளம் கூடவாமா? அதான் விலை.
சம்பளம் கூட, உடுப்போளம் விலை, எல்லாம் விலை.
ம் நீங்கள் வரைக்க நீங்கள் ச சமைக்கிற சாமானெல்லாம் வேண்டி கொண்டு வந்துருங்க பெரிய ஒரு வேனில் பிடிச்சி அடுத்த முறை வரைக்கும் என்ன.
ம்
இப்போ வந்து அம்மாட ராசவள்ளி கிழங்கு வந்து நல்லா அவிஞ்சிட்டு அம்மா இதுக்குள்ள என்னம்மா போட போறோம் நீங்க அடுத்ததா?
அடுத்தது மாவு போடும்,
சீனி.
சீனியும் போடும், சீனி பால் எல்லாம் போடும்.
ம் இந்த ராசவள்ளி களி அவிஞ்சோடனே அதுக்குள்ள வந்து நாங்கள் என்ன செய்யணுமாண்டா, பால் விட போறீங்க.
பயில
பால் வந்து கடைசியாக விடுறது. மா அந்த உளுத்த மாவை வந்து இதுக்குள்ள போடுறாம்மா. எல்லாத்தையும் போட போறீங்களா?
பாக்கம் போட்டு
திரிச்ச உளுத்த மாவை போடுறா. இப்போ எல்லாத்தையும் போட்டு விடுங்க.
உளுத்தம்மா நல்ல தானே.
உளுத்த மா சத்து தானே.
ம் தண்ணி விடணும்.
அப்போ நாங்கள் வெளியில அம்மா போவோமா, என்ன செய்வோம்?
போவோம் போனால் தான் இதோட கொஞ்சம் உணைக்கல்.
ஆ இணைக்கலாம். பின்பக்க பாதையில கூட்டிக் கொண்டே காட்டுவோம். பின்பக்க பாதை எப்படி இருக்கு, நமக்கு ஊரை எல்லாம் ஃபுல்லா சுத்தி காட்டுறோம். இப்போ இந்த தனியாக வரணும் வேணாமா சுவிஸுக்கு தனியாக வந்துடுவீங்களா?
ம்
இப்போ அம்மா வந்து உளுத்தம்மா போட்டு அதை வந்து கிண்டி கொண்டு இருக்கிறா.
ம் கரைக்கிறேன். எவ்வளோ மணிக்கு? மூன்று நாலு நாலில் விடுங்க.
கொஞ்சம் கூட்டிட்டு சீனி போடுறா. இப்போ
சீனி உங்களுக்கு என்ன நிறைய சீனி இனிப்பாக வேணுமா அல்லது குறைய வேணுமா?
கொஞ்சம் இனிப்பா இருந்தால் தான் நல்லா இருக்கும். அம்மா தனக்கேற்ற மாதிரி போடலாம்னு பார்க்குறோம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் இனிப்பு தான் சாப்பிடுவேன். நான் கொஞ்சம் இனிப்பு சாப்பிட்ற ஆள் நான். அம்மா கிண்டுறா. கொஞ்சம் கடிபட்டாதான் நல்லா இருக்கும் அம்மா. ரொம்ப மசிக்காதுங்க அம்மா. அந்த கிழங்கு ரொம்ப மசிக்கிறா. நான் சொன்னேன் கொஞ்சம் கடிபடுற மாதிரி விட சொல்லி, அப்பதான் கடிச்சு கடிச்சு சாப்பிடலாம்னு.
ம் ருசி விட்டேன் கிண்ட சஞ்சனா சொன்னவர் ஒன்றும் கடிவிடையிலேண்டு.
ராசவள்ளி களி கடிபடையில்லைன்னு சொன்னவர.
ம் எல்லாம் கரைஞ்சிட்டு.
ம் இங்கே கடிபட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அதான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நான் எனக்கு என்னென்னா கொஞ்சம் கடிபட்டாலும் நல்லா இருக்கும் மாதிரி இருக்கும்.
நம்ம செஞ்சால் தான் நல்லா இருக்கு. அட பெரியதா.
அடுப்பு கொஞ்சம் கூட்டிட்டு குறைச்சி விட்றேன். வந்து அம்மா வந்து இதை கொஞ்சம் மசிக்க சொல்லி என்னை தந்துருக்குறா. இது வந்து ஒன்று கொஞ்சம் மசியணுமா வந்து கிழங்கு. நான் ஓரளவுக்கு மசிஞ்சிட்டு நான் சொன்னா கொஞ்சம் கடிபட்டா நல்லா இருக்குமெண்டு.
ம்
அம்மா சொன்னவா என்னன்னா கொஞ்சம் மசிக்கிற மாதிரி கொஞ்சம் கிட்ட கொண்டு வாங்க அம்மா.
ம்
அப்படியே இங்கே கலர்ஃபுல்லாக வந்துட்டுது. கொஞ்சம் மசிச்சு எடுத்துட்டோம்னா சரி.
என்ன
சீனி எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து பால் மட்டும் தான் கடைசியாக விடுறது.
ம் பால் விட முடியுது.
என்னம்மா பால் விட்டோன்னா முடிஞ்சுது, அவ்வளவுதான். கொஞ்சம் வேலை தான் இது, மினக்கட்ட வேலையாண்டு இல்லை.
அது ஸ்ரீலங்காலாம் தேங்காய் திருவி பால் புளிஞ்சு செய்ய நேரம் செல்லும்.
ஸ்ரீலங்கா
அது கிண்டவும் நம்புறாது. இது டக்குன்னு கிண்டலாம்.
அம்மா தேங்காய் திருவுறது கிண்ட வர வராதாம்.
இப்போ மோதகம் அவிக்க எனக்கு வேற நல்ல மோதகம்.
வளமை வந்து
ஆனால் தேங்காயில் அதுக்கு திருவணும் பால் ஒன்றும் முடியாது.
அது பஞ்சிய
ம் அது மோதகம் எனக்கு வடிவாக வரும். நான் அவிப்பேன் வடிவா.
முதல் நாளா வைப்பீங்களா?
ஓ ம்
ஒரு நாளைக்கு வைப்போமா? இப்போ அடுத்த வீடியோ மோதம் அவியல் எல்லாம்.
ம் மோதகம் நான் ருசி என்ன கொண்டு தானே விற்கிறவ.
இப்போ நான் மொத்தத்தில் பத்து கிலோ வர போகிறேன் எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு.
இப்போ பாலை விடுவோமா?
ம்
இப்போ நல்லா கரைச்சி கொடுத்துட்டேன் அம்மா.
நீங்கள் நல்லா மாட்டி போட்டீங்க.
தேங்காய் பால் ஒரு பட்டியையும் விட்டுடுங்க, சரியா?
ஒரு பட்டியும்
அம்மா விட மாட்டா பாருங்க, ஒரு பட்டியையும் விடுங்க, நல்லா இருக்கும்.
ஒரு பட்டி ஓவரா
விடுங்க விடுங்க, நல்லா இருக்கும். அப்பதான்
ஓவரா தடிப்பு பால் என்ன செஞ்சு ஓவர்
நம்ம ஒரு பட்டி விட மாட்டா, எப்படியும் எப்படியும் விட மாட்டா.
ஓவர் அது ஓவர். நீ வேற காட்டுங்க இருக்கா ஃப்ரெண்ட்ஸுக்கு. இங்கே பாருங்க, சரியான பால் இது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இது வந்து வித்தியாசமான தடிச்ச பால். ஓகே போல
அம்மா என்னண்டா அரைப்பட்டி தான் போடணும். நான் சொன்ன ஒரு பட்டியையும் விட சொல்லி தேங்காய் பாலை.
ஒரு பட்டினா இது நல்லா தடிச்ச பால், வித்தியாசமான பால். எங்களோட அங்கே பிரான்ஸில் வாங்குற பால் இல்லை இது. இது வந்து வித்தியாசம். பாருங்க பாலை வந்துட்டு நீங்கள் குடிச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு காணாட்டி விடுவோம்.
ம் சரியா, ஓகே ஓகே.
ஆ
அம்மா என்ன சொல்றான்டா, அரைப்பட்டி பால் தான் விட்டுருக்குறா. நான் சொன்னான் என்னண்டா ஒரு பட்டியை விட்டு சொல்லி, நான் இருந்தா ஒரு பட்டியை ஊத்திடுவேன்.
ம்
ஆனா அப்படி விட மாட்டா அம்மா.
சரி.
உம் நாங்க வந்து இதுல அரைப்பட்டி பால் தான் விட்டுருக்குறோம் இதுக்குள்ள.
இப்போ உங்களுக்கு பால் இல்லை பார்க்க தெரியும், உங்களுக்கு பால் வேணுமா வேண்டாமாண்டு.
இப்ப வந்து ராசவள்ளி களி வந்து ரெடி ஆயிட்டுது. உண்மையா நான் வந்து நிறைய பால் விடுவேன். அம்மா சொன்னோம் அரைப்பட்டி பால் காணுமான்னு. இப்ப நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன் எப்படி இருக்கு அம்மாவோட ராசவள்ளி களின்னு. சின்ன குட்டி கரண்டி எடுத்து பாருங்க மணிலுங்க.
சுடுவது சரியா.
சரியா கொதிக்குது கொதி. இந்த பக்கம் வெளிச்சமா இருக்கு, அம்மாவோட பக்கம் இருட்டா இருக்கு.
அது மஞ்சள் சட்டை போட்டதுக்காகவும் மங்களகரமாக இருக்கு இயற்கை மகள்.
மஞ்சள் சட்டைக்கு நல்ல வெளிச்சமா தெரியுதா? என்ன என்னைய தண்ணி இருட்டா தெரியுதா?
ம் ம்
பாருங்க நான் செட் பண்ணி தரேன். இப்ப சரியா டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன் அம்மாட அம்மாட ராசவள்ளி களி வந்து எப்படி இருக்குண்டு.
ம் சூடு சூடு சூடு
ஆனா பயங்கர சூடா இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து
சூடு. பால் காணாட்டி விடுவோம்.
பால் காணாட்டி விடுவோம் மண்டவாமா.
ம் எல்லாம் உடம்புக்கு கூடாது, எல்லாம் அளவில் இருக்கணும்.
ம்
பால் வாசம் அடிக்குதா?
ம் பால் வாசம் அடிக்குது.
அப்போ ஒரு பி ஒரு வட்டியை விட்டால் இந்த பால் கஞ்சி மாதிரி வந்து.
அம்மா பால் பேருந்து கடைசியா பால் கஞ்சி பேர் வச்சிருவோம் நாங்கள். இப்போ வந்து ராசவள்ளி களி ரெடி ஆயிட்டுது.
ம்
நல்ல டேஸ்டா வந்திருக்கு, சூப்பரம்மா.
பிரான்ஸுக்கு பிரான்ஸுக்கும் காட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸுக்கும் காட்டுட்டோம். இன்னொரு இன்னொரு காமெடி என்னண்டா, நான் கேட்டது ராசவள்ளி களி காய்ச்ச வேண்டாம், அம்மா கடைசியா எனக்கு உளுத்தம்மா களி காய்ச்சி தந்து விட்டா. உளுத்தம்மாவை போட்டு உளுத்தம்மா களி காய்ச்சினா நான் கேட்டு நான் என்ன அது சத்து சத்துன்னு சொன்னோம். நான் நான் எந்த மனசுல தோணிச்சது உளுத்தம்மா ஏன் புதுசா இருக்கு, உளுத்தம்மா ஏன் போடுறா வந்துட்டு. உண்மையா சொன்னா நம்ம இவ இப்ப உளுத்தம்மா களி தான் எனக்கு காய்ச்சி தந்துருக்கிறா.
என்னடா இப்போ வந்து உளு உளுந்தோல் பாவிக்கிறது கொஞ்சம் குறைவாக, இப்போ கொஞ்சம் உளுத்தமாக போட்டால் கொஞ்சம் மனங் மனங்கள் கொஞ்சம் தளர விடாமல் நல்லா ஃப்ரீயாக இருப்பா.
இப்ப
அதுக்காக உளுத்தமா கொஞ்சம் வறுத்து போட்டிருக்கிறேன்.
மன தைரியத்துக்கு உளுத்தமாவை திரிச்சு போட்டிருக்கான். எனக்கு மனசு வந்து நல்ல தைரியமா வரணும்னு பாருங்க விளையாட்ட. நான் கேட்டது ராசவள்ளி களி செஞ்சு தர சொல்லி கடைசியா உளுத்தமாவை போட்டு உளுத்தம்மா களியை செஞ்சு தந்துட்டா.
ம்
என்றாலும் அந்த ராசவள்ளி களியின் வாசமும் சேர்ந்து உளுத்தம்மாட வாசமும் சேர்ந்து நல்ல டேஸ்டா தான்.
ஏலக்காய் ஏலக்காய் தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து நல்லா இருக்கும்.
ஓ ஏலக்காய் எல்லாம் போட்டதால வாசமா இருக்குது.
சனியண்ணாக்கு தான் விருப்பம் இப்படி செய்து கொடுத்தா.
ஆஹ் எனக்கு புதுசா இருக்குது இது, இந்த ராசவள்ளி களி. உம் புது அனுபவம் தான், உங்களுக்கும் புது அனுபவமா இருக்கும். என்னடா ராசவள்ளி கிழங்க காட்டினவே கடைசியா வந்து ராசவள்ளி உளுத்தமா களிய களியத்தான் செய்திருக்கிறோம் என்று சொல்லி உண்மையான நல்லா வந்திருக்கு. இப்ப குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன அம்மா என்ன உளுத்தம்மாவை கூட போட்டுட்டா, அம்மா என்னண்டா உளுத்தம்மாவை உளுத்தம்மாவை கூட போட்டுட்டா தைரியத்துக்கு.
கொஞ்சம் தைரியத்துக்கு போட்டது
ஏன் எனக்கு தைரியம் வேணும்?
இல்லை.
இருக்கிற தைரியம் காணாதா? ஆ இருக்கிற தைரியம் காணாதாம். அதனால இன்னும் தைரியமா இருக்கணும்னு உளுத்தம்மா.
இன்னும் இந்த கண் வந்து கொஞ்சம் பெருசா வரும். எங்களுக்கெல்லாம் குட்டி கண், இயற்கை மகளுக்கு பெரிய கண்.
ஐயோ அம்மாட கதையை கேட்டா சிரிப்பா தான் இருக்கும். மசிச்சு கொண்டிருக்கா, உளுத்தம்மா களியை மசிச்சு கொண்டிருக்கா.
உங்களுக்கு கடிபட விட கிழங்கு கிடக்கு
இதை இதை பாக்குற உங்களுக்கே காமெடியா தான் இருக்கு. இது உண்மையா அம்மா? உண்மையா இது என்ன களி எனக்கு சொல்லுங்க. எனக்கு ராசவள்ளி களி என்று பேரை வச்சுட்டு என்ன உளுத்தமா கிண்டிதான் இருந்துக்கிறீங்க
ராசவள்ளியும் உளுத்தம்மா கொஞ்சம் போட்டு நாங்கள். ஆனால் இங்கே உங்களுக்கு கடிபடுறது கிடக்கலாம். அங்கே இந்த கிடக்கு, அதை கடிச்சு சாப்பிடுங்க. ஓகே, ஃபினிஷ் ஃபினிஷ் களி.
அம்மா? எங்க ராசவள்ளி களின்னு கேட்க அம்மா சொல்றா கடிபடுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ராசவள்ளி கிழங்கு இருக்கா. இனி பாவ நான் சமைக்க விட்டுட்டான்.
பெரிய துண்டு கிடக்கு.
இனி அம்மாவை நான் சமைக்க விட்டுட்டேன் இந்த அடுப்பங்கரையில. அம்மா வந்து என்னோ செய்ய சொன்னா என்னோ செஞ்சு போட்டா. என்றாலும் அது சத்து தானே, அது எனக்கு சத்து சேரணும்னு தான் உளுத்தம்மா களிய போ உளுத்தமாவை கொட்டினவா.
அச்சையும் சாப்பிடுவார் சின்ன பிள்ளைக்கு, அவர் தைரியமா இருக்கும்.
அச்சைக்கு இந்த தைரியம்னு சொல்லி இவ ராசவள்ளி களிய அது உளுத்தம்மாவை போட்டு உளுத்தம்மா களியா கிண்டி தந்துட்டா.
உளுத்தம்மா போட்டு கிண்டிக்கிட.
இதுல இருந்து என்ன தெரியுது, அம்மா வேணி அடுப்பங்கரைக்கு நான் விட மாட்டேன். ஸ்ரீலங்கா சாப்பாடு செய்ய போறேன்னு சொல்லி சொன்னா அந்த ஸ்ரீலங்கா சாப்பாடுக்கு ஒரு காலமும் நான் அந்த ஒரு வித்தியாசமா எதுவும் கலக்க மாட்டேன். அப்படியே அந்த நாங்க எப்படி அந்த காலத்துல அம்மா, ஆனா இப்ப அம்மா நான் தான் அம்மா சமைக்கிற மாதிரி சமைக்கிறோம் இல்லையா, அம்மா நான் அம்மா சமைக்கிற மாதிரி சமைக்கிறேன். அம்மா எல்லாத்தையும் கலந்து விடுறா. இப்ப என்ன இந்தியா இந்தியா சமையலையும் ஸ்ரீலங்கா சமையலையும் மிக்ஸ் பண்ணிட்டா இப்ப அம்மா. ஏன் அப்படி செய்யற நீங்க? நீங்க ஸ்ரீலங்கா சமையல்ன்றது வேற, இந்தியா சமையல்ன்றது வேற. அதை தனித்தனியா சமைக்கணும். இப்ப எல்லாம் மிக்ஸ் ஆயிட்டுது, ஒன்றும் செய்யல. அது நான் அம்மாவை சொன்னேன், இனி வந்து ராசவள்ளி நான் வாங்கி வந்து உங்களுக்கு நான் காய்ச்சி தாரேன்னு. எப்படி காய்ச்சுறேன்னு நான்
ஆனா சில பேர் வந்து வெறும் ராசவள்ளி கிழங்கு பாலை விட்டு கஞ்சி பாய் குடிப்பினம்.
அதுதான் ராசவள்ளி களி. இது உளுத்தமா போட்டா உளுத்தமா களி. அது இப்ப வந்து நான் கடைக்கு போனா கட்டாயம் ராசவள்ளி களி வந்து நான் எப்படி சமைப்பேன், நான் எனக்கு ஞாபகம் இல்லை நான் எப்படி ராசவள்ளி களி வச்சேன்னு. கடைசியா யூடியூப்ல பார்த்தாவது நான் ஒரு ராசவள்ளி களியை பழக போறேன்.
இது நான் இப்போ கிட்டடியில் இருக்க டுசியக்கா கிண்டி கொடுத்தேன்னா நான் இப்போ செஞ்சு நான் சொன்னேன் நல்லா இருக்குன்ட்டு.
உளுத்தம்மா போட்டா அப்ப நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்க எங்களுக்கு விளையாட்டு காட்டுறீங்க.
ம் உளுத்தமா போட்டு இது நல்லா இருக்கும் குடிக்க, டேஸ்டாக இருக்கும்.
குடிக்க நல்லா இருக்கும். அதான் அந்த ராச
ம் இன்னொரு நாளைக்கு தனியாக கஞ்சி காய்ச்சி தரோம், காட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸுக்கு காட்டுவோம்.
அம்மா ஃப்ரெண்ட்ஸுக்கு சொன்னது ராசவள்ளி கிழங்கு களின்னு. கடைசியா உளுத்தம்மா களி தான் வந்தது. உளுத்தம்மாவை போட்டு களியாக்கி விட்டுட்டான்.
ரெண்டு
ஆமா, ராசவள்ளி களி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தன்மையா இருக்கணும். இப்படி தண்ணி இப்படி கட்டியா வரக்கூடாது.
ம்
அது மொத்தத்துல வந்து ஒரு களி ஒன்று வந்துட்டு அது மட்டும் நல்லா. ஆனா சத்தான களி தான் வந்திருக்கு என்னம்மா.
ம் சத்துக்களி நாங்கள் கொழுந்து அப்படி குடிக்க சாப்பிட மாட்டோம் தானே.
ம் ஆனா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
குறை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, நல்லா டேஸ்டா தான் இருக்கு.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ம் இப்ப என்ன சொல்ல போறீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு?
நீங்களும் செய்து சாப்பிடுங்க. கொஞ்சம் உளுந்து போட்டால் உங்களுக்கு நல்ல தைரியம்.
தைரியம் வேணும். மன மனசுல தைரியம் இல்லாதாக்கள் கொஞ்சம் உளுந்து சாப்பிடட்டா வருமா? அதான் எனக்கு இப்போ மன தைரியத்துக்கு தான் இந்த உளுந்த காய்ச்சி தந்துருக்கிறா. மனசு வந்து நல்லா தைரியமா இருக்கணும். ஆள் தைரியம், மனசு கொஞ்சம் தைரியம் இல்லை, அதான் பிரச்சனையே. இப்போ வந்து இந்த வீடியோவை நாங்கள் எண்ட் பண்ணக்கு முன்னா நாங்கள் வந்து வெளியில போவோம்னு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
கொஞ்சம் நடப்போம், என்னடா ரெண்டு நாள் நடக்கல.
அம்மா வந்து ஸ்போர்ட்ஸ் செய்கிறவ தானே, இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸும் இல்லை, இப்போ வெளியில் போய் நடந்துட்டு அதுக்கப்புறமா அதோட சேர்த்து இந்த வீடியோவை தொடருவோம் வேணாமா?
ம்
ஆனால் இந்த வீடியோ எனக்கண்டா இந்த சமையல் வீடியோ கொஞ்சம் கட்டமாக தான் வருமான்னு நான் நினைக்கிறேன். டக்குன்னு முடிச்சிட்டோம்.
களி களி அது டக்குன்னு தானே, தேங்காய் ஒன்று திருவையில் டக்குன்னு செய்துட்டோம்.
ம் டக்குன்னு சரி. வந்து நானும் அம்மாவும் கொஞ்சம் தூரம் போக போகிறோம். அம்மா வாங்க. அம்மா வந்து ஆனால் இந்த கிளைமேட் வந்து மழை தான், என்றாலும் கொஞ்சம் தூரம் நடக்க போவோம்.
அது
நாய்க்குட்டி வரீனா. ஹலோ, அம்மாவை கடிக்க விட்டுருவோமா?
மூண்டும் ஒரே இடம் என்ன படிக்கல என்ன மூண்டும்
மூண்டையும் இடுப்புல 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 கட்டி கொண்டு போறார். கொஞ்சம் தூரம் பின்பக்கத்தால கூட்டி கொண்டு போறோம். எங்கட வீட்டுக்கு பின்னால. இது எங்கட வீட்டுக்கு பின்பக்கம். அம்மா இந்த மான்குட்டியை கண்டுட்டு ஆசைப்படுறா. சரி,
பட்டம்மா இது அம்மா, இது சிந்து.
அங்கால ஒரு தவளை நிக்குது. அத இங்க பாத்தீங்களாம்மா மேலே இங்க நின்று பார்த்து.
ம்
ஏன்னா இங்க இப்ப மழை மப்பா இருக்குது. இங்க பாருங்க, அம்மா தேடுற அங்க இருக்குன்ட்டு.
நல்லா இருக்கு, அங்க இருக்கு, நல்லா இருக்கு. அங்க இன்னும் வளரும் போல கூர்மை கூர்மை
இது எங்கட வீட்டுக்கு கல்லு வளருமா, மலை வளருமா மாமா சொல்றா. ம் வந்து நிழலுக்கு வைக்கிற மரம் மாதிரி முள்ளு காய்.
என்ன? ஆ இல்ல இது அந்த அந்த நாங்கள் கடைக்கு சாப்பிட்றது, உடைச்சி சாப்பிட்றது.
ம் ஒரு காய் ஒன்று வளருது.
இது உட
இதை வந்து பழைய வீடாக இருந்தது, இப்போ புதுசாக கட்டின வீட்டை இடிச்சிட்டு யாரோ மாட்டு பண்ணை இருக்கு இவிடத்த.
எல்லாம் அடிச்சு கொட்டி போட்டேன்.
இங்கெல்லாம் நுழம்போல் இருக்கு வந்துட்டு.
காடு தான் இங்க.
ம்
இது மாடுகள் இருக்கிற வீடு.
மாட்டுக்கும் மாட்டுக்கும் வீடு.
மாட்டுக்கண்ணு, மாட்டுக்கும் வீடு.
ஸ்ரீலங்கால மாட்டுக்கு வீடு இல்லை. அது பாவம், கொட்டில் கட்டு வினா வேண்டாலும் பாவம் இந்த மழைக்கானே.
ஏன் கொட்டில் கட்டி வச்சு? ம் ஏனம்மா ஸ்ரீலங்கால மாட்டுக்கு வீடு இல்லை? இங்க சுவிஸ்ல மாட்டுக்கெல்லாம் வீடு இருக்கு. இது மாட்டுண்ட வீடு.
சுவிசுல மாடு வீடு. ம் அங்கே எங்க வீடு?
கொட்டிலன்னு கட்டி வச்சிருப்பினமே. வீட்டுக்கு மேல புல்லு பாத்தீங்களா?
ம்
எல்லாம் இங்க சுவிஸ்ல தான் நடக்கும், வீட்டுக்கு மேல புல்லு வைக்கிறது.
அதுதான் இயற்கையை வந்து புல்லு
அந்த புல்லு நார்மல் புல்லு. அந்த
வாரம் வாரம்.
இதான் மாடு. இதுக்குள்ள மாடு ஃபுல்லா நிற்கும்.
ம்
இப்ப மலையில ஏத்தி விட்டுருப்பினா மேய்ஞ்சிட்டு இப்போ இந்த விண்டருக்கு இங்க கொண்டு வந்து கட்டுவினா.
தண்டை மாடு மேய்ஞ்சிட்டு
இந்த வீட்டை குளிருக்கு இந்த வீட்டுல கொண்டு வந்து வைப்பினா.
குளிர் பாவமே. ஐ இல்லை, அங்கே வந்து எங்களோட மாடுகள் வந்து ஸ்ரீலங்காவில் மழைக்கு தாங்கும். இது வந்து ஐஸை தாங்காது தானே. அது பாவம்.
கஷ்டம்
பாருங்க எங்கே இருக்குதோ
இல்லை, தெரியுது கருப்பு. இதுதான் ஏறப்புறோம் மலையில ஏத்தம் தெரியுதா ஏறுறது?
வேறு வந்து
இப்போ பாருங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் வெயில் டைமாமா வரணும். சரியான புகமூட்டமாக இருக்கு. பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்படி வாங்க,
ம் கிளைமேட் நல்ல வாங்க.
இப்படி வாங்க, உங்களுக்கு தெரியல. பாருங்க எப்படி இருக்குண்டு. ஆனால் இது வந்து கிளைமேட் வந்து சரியான இருட்டா இருக்கு, புகமூட்டமா புகமா. நல்ல சம்மர் டைமுக்கு ஒருக்கா வந்து கூட்டி கொண்டு. இது எங்களோட வீட்டு பின்பக்க சைட். எந்த பக்கத்தை சுத்தி பார்த்தாலும் மலை தானே. நம்ம
ம் நாலு பக்கமும் மேலே.
நாலு பக்கம் மலை, நான் நடுவுல எல்லாம் மலை பகுதி எல்லாம் நெஞ்சால அருவியில ஓடை ஓடையெல்லாம் சு அந்த சேர்ந்து வரும்.
இது அருவி இதா எல்லாம் சேக்கடலுக்கு சேக்கி போகும்.
சேக்கு போகும்.
கொத்தி வச்சிருக்கிறேன் மேரி கொத்தி வச்ச மாதிரி.
குளிருக்கு
ம்
கொஞ்சம் குளிர் தான். நான் இந்த குளிர் தாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்னம்மா
சரி, இது வந்து குளிர் இல்லை, சும்மா மழை குளிர் லைட்டா.
லைட்டா விண்டருக்கு இது ஃபுல்லா
இந்த சரி, இந்த இந்த பழமும் சரியான இல்லையா? இந்த பழம் நல்லா பழுத்து பர்பிள் கலர்ல வரும்.
யா இது. ஆனா இது வந்து அம்மா காட்டுக்குள்ள இருக்குது, நாங்க சாப்பிட்றேன்.
இல்லை, இது விற்குது அங்கே கடையெல்லாம் விற்குது.
கடையில விக்கு ஐயா விக்
இந்த இந்த பழத்தை இருக்கு. இந்த பழம்
உன்னிப்பழம் சொல்லுவோம் அதானே.
இல்லை, இது ஒரு இங்கத்தை பழம்
சாப்பிடாதீங்க வரீங்க.
இல்லை, நல்லா இருக்குது. நல்லா
காட்டுக்கு இருக்கிற பழமெல்லாம் பிடுங்கி சாப்பிட்றான்.
ஐயோ எவ்வளோ போச்சு. நல்லா கஷ்டப்பட்டான்.
காட்டுங்க அவனை இங்க வாங்க.
வடி வச்சுக்கல பார்க்க ஒரு சின்ன குட்டி கப்பா ஆறு ரூபா ஏழு ரூபா. எங்கட போயிடல எங்கட போயிடல நோட்டுக்கு வேலை தான் பழமாயிரும்.
அம்மாட கொண்டாங்க பாப்போம்.
அப்படி வேணாம்.
சரி அம்மா இந்த பழத்தை ஆஞ்சிட்டா.
இந்த பழம் சரியான வில்லு, அவ்வளோ நசிச்சா ரத்த சிவப்பா வரும்.
ம் ம்
சம்பளத்துல
லைட்டாக குளிருது.
ம்
வடிவா இருக்கா?
ம் நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸு காட்டுங்க, அதெல்லாம் பார்ப்போம். நாங்கள் நேராக பார்க்கோம்.
இங்க பாருங்க, திரும்புங்க, இப்படியே திரும்புங்க. அம்மாவை இப்ப பின் பாதைகளால கொண்டு வந்துட்டேன் நான். கிண தூரம் போவேல.
இது நல்லா தண்ணி அப்படியே வடிஞ்சு அப்படியே போகுது.
ஓ
வித்தியாசமா இருக்கு. குட்டை மரங்கிறது ஆட்கள்.
சம்மருக்கு வந்து வீடியோ எடுக்க நல்லா இருக்கும். இப்ப ஒன்றும் செய்யல, இதை வீடியோ ஆக்கி போட்டு போடுவோம்.
ம்
நாங்க முந்தி பின்னேரத்துல நடக்கிறோம். இப்ப வேலைக்கு போன அப்புறம் டைம் இல்ல. முந்தி அக்ஷய கொண்டு ஒரே இந்த க இதுகளுக்கெல்லாம் தெரியும். நான் நான் மட்டும் தெரிய மாட்டேன் அம்மா. உள்ள நாட்டு சின்ன பிள்ளைகள் எல்லாரையும் என்னோட கூட்டி கொண்டு தெரிகிறது.
ம்
முழு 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 சின்ன பிள்ளைகளும் என் விட்டு தான் நிற்கிறது. அக்ஷயா வளரும் வரைக்கும், அஞ்சு வயசு வரைக்கும். பிறகு இப்போ இந்த ரெண்டு வருஷம் தான் நான் வேலைக்கு போக துவங்கினோடனே ஒரு தரம் வர்றேன். எல்லாம் வளர்ந்துட்டினா எல்லாரும் தங்க தங்க வேலையை பார்க்க போய் முந்தி இருந்த வீடு வந்து காட்ட போறேன். நான் முதல் வந்து இன்னொரு வீட்டில் இருந்தேன் நான். பிறகு அது கொஞ்ச நாள்ல நான் வந்து திருப்பி இன்னொரு வீட்டுக்கு மாறி வந்தேன் நான். அப்போ அம்மாவுக்கு தெரியாது அந்த வீடு. தங்கச்சி அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறா, அம்மா அந்த வீட்டுக்கு வந்தது இல்லை. என்னம்மா இப்போ வந்து அந்த வீட்டை கொண்டே அம்மா காட்டுவோம்ண்டு.
ம்
எப்படி ஏறி போக கொஞ்சம் மூச்சு வாங்க தானே.
மலையில ஏறுறோம். ஆனா தெரியல மலையில ஏறுறோம்.
இப்போ அம்மா வந்து எங்களோட பழைய வீடை கொண்டே காட்ட போறேன். நாங்கள் முந்தி இருந்த வீடு இப்போ வித்துட்டி நம்ம அந்த வீட்டை யாருக்கு வேறு ஆக்களுக்கு. நாங்கள் இப்போ குறுக்கு பாதைகளால போகிறோம். ஆடவா பயமா இருக்கே. ஆ அப்படி அங்கே போவோம். ஒன்று ஒரு பயமும் இல்லை. அம்மாவுக்கு பயமா இருக்குதா? இதால நடந்து போ, பிடிச்சு கொண்டு போறா. வடிவா இருக்கு. ஆனா கொஞ்சம் இருட்டா இருக்குது. இதே சம்மர் டைம் சரியான பச்சை பசேலன்னு இருக்கும். வேணாமா மலை பகுதியெல்லாம் ஸ்ரீலங்காவில் காட்டுக்குள்ள போன மாதிரி இருக்கா உங்களுக்கு?
ம் அந்த இடம் பேர்ந்து இருக்கல அதுகளுக்கு போன மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கு.
இடம் இந்த இடம் தாண்டி தாண்டி போன மாதிரி.
ம்
வாங்க, நான் இருந்த வீட்டை காட்டுறேன்.
பச்சை விட்டு
குட்டி வீட்டில் தான் முத முத கொண்டு வந்து அடிச்சு விட்டேன். இந்த இந்த வீட்டில்
இப்போ அங்கே போயிட்டா மேடம்.
மேடம் வித்துட்டு போயிட்டா. இப்போ வேறு யாக்கள் இருக்கணும்.
ம் ம்
இந்த வீட்டிலான் இருந்தேன்.
இதுதான் ரோட்டு என்ன கார்கள்
பயங்கர கஷ்டமாக இருந்து. நான் அப்போ தான் யோசிச்சேன் ஏன் சுவிட்சர்லாந்து வந்தேன். மேல் மலைக்கு மேலே, தாக மலைக்கு மேலே. இப்போ வேற வீடு வாங்கிட்டேன்னா சரியான கெல்லருக்குள்ள தான் நான் இருந்தேன். நான் ஒரு ஜெயில் மாதிரி, ஒரு ஜெயிலுக்குள்ள இருந்த மாதிரி.
குளிர்.
இந்த வீடு தான். சின்ன பிள்ளைகள் இருக்கு, நம்ம விளையாடு சாமான் நிறைய இருக்கு.
ம் ம் ம்
சரியான ஒரு கெல்லர் மாதிரி இருந்தது. நான் அப்போ
இதான் கார் விட்டுருப்பேன் தங்கச்சியாக்கா.
இதெல்லாம் விட்டேன் கார். தங்கச்சி வந்தவ, அம்மாக்கள் வரையில இந்த வீட்டுக்கு. இந்த வீடு தான். அவள் மேலே இருந்தோண்டு எங்களுக்கு கெல்லர் இருக்கட்டும்.
வடிவான வீடு.
நான் ஏன் வெளிநாட்டுக்கு வந்தேன்னு யோசிக்க வச்சுட்டுது என்ன இவ்விடத்துக்காக. என்ன நான் மேல் மேலே இப்போ மேல் மேலே இருக்கிறேன், மேலே நிற்கிறோம் நாங்கள்.
ம் ம் ம்
அப்படி இறங்கி போவோம். நான் கடைக்கு போகிறதெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்கும் சாமான் வாங்கி கொண்டு வர. இதான் ரோடு அம்மா. நான் ஒற்றையடி பாதைக்கெலாம் வந்தாங்க. இதுதான் மெயின் ரோடு, கார்கள் போகிற பாதை.
ம்
பயங்கர கஷ்டமாக இருக்கும் ஒரு மாதிரி. இப்போ இந்த வீடு மாறிட்டேன் நான் சொல்லி, என்னால் இயலாமல் இருக்கேன்னு சொல்லி. இதுக்குள்ள பஸ்ஸுக்கெல்லாம் டைம் போடுறேன்னா இதுக்கு இதுக்கே இருபது நிமிஷம் போகணும். நான் பஸ் எடுக்க போவேன், இதால் நடந்து போவேன்.
ம் மழை பெய்யுது.
மழை வந்துட்டு இப்போ இந்த வீடியோ எண்ட் பண்ணுறோம். மழை வந்துட்டுது. நாங்கள் அப்படியே வீட்டை நடந்து மெல்லமாக வீட்டை போயிடுவோம். வேணாம்மா, வீட்டை நடந்து போயிடுவோம்.
ம்
மழை வந்துட்டு என் என் ஜக்கெட்டுக்கு கெப் இல்லை, அம்மா கெப் போட்டு அம்மாவோட ஜக்கெட்டுக்கு கெப் இருக்குது.
பில்
நாங்கள் ஒரு மாதிரி அம்மாவுக்கு என் பழைய வீட்டை காட்டினான். நான் முத முத வந்து இறங்கின வீடு இந்த இந்த ரோட்டால் தான் நான் கடைக்கு போனேன் என்ன, பஸ்ஸு எடுக்க போனா என்ன, இந்த வீட்டிலேருந்து இங்கே வரணும்.
கஷ்டம். அப்போ அங்கே வரணும் நீங்கள்.
அப்படி கஷ்டப்பட்டேன் நான். அப்போ தான் நினச்சிட்டேன். அங்கே வந்து நாங்கள் எப்படி தெரியுமா, ஆட்டோ பிடிச்சா ஆட்டோ கோயிலுக்கு போவோம், ஆட்டோ பிடிச்சா ஆஸ்பத்திரிக்கு போவோம், ஆட்டோ வந்து வீட்டை இறக்கி விடும். இது பஸ் எடுக்கவே நான் மெயின் ரோட்டுக்கு போய் ஏறுறதுக்கு எனக்கு உயிர் போயிடும்.
இந்த பஸ் தெரியுது அங்க. இந்த மாடு மாடு ஒன்று
அந்தளத்துக்கு வந்த புதுசு வர எனக்கு சரியான களைப்பாக இருந்தது. என்ன சொல்கிறது, நான் அப்போ தான் யோசிச்சேன் ஏன்டா நாட்டை விட்டு வந்தேன்.
அதான்
பார்க்க வடிவாக இருக்கு, ஏறத்தான் கஷ்டம். இறங்கிக்க ஓகே இருக்கு மாமா, உங்களை கொண்டு போகுது.
அப்படியே கொண்டு போ கொண்டு போகுது அந்த பாட்டுக்கு.
இறங்க இறங்க ஓகேயா இருக்கும், ஏற கஷ்டம்.
ம் சாமானோட ஏறலாம்.
சாமான் சாமான்கள் வாங்கி கொண்டு அந்த நேரம் கார் இல்லை தானே, சரியா கஷ்டப்பட்டேன் நாங்கள் நாங்கள்
இந்த மாடுகள் மேய்
இது மாட்டு பண்ணு. இப்போ நாங்கள் மெயின் ரோட்டுக்கு போகிறோம்.
உங்களோட உங்களோட ஏரியாவுக்கு போகிறோம்.
ஓ, எந்த ஏரியா? நான் எங்களை விட அந்த அதுக்குள்ளே இருக்கு.
தெரியல என்ன?
ம் தெரியும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். மழை வந்து தூருது. அம்மாவை நானும் வீட்டை போக போகிறோம். ரொம்ப இருட்டாயிருக்கு. அவளாண்டு கிளைமேட் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது என்னம்மா.
ம்
ஓகே, நாங்கள் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், பாய் பாய். அம்மா பாய் சொல்லுங்க, நில்லுங்க.
பாய்.
பாய். தீ அடிச்சு கொண்டு வந்துட்டோம் அம்மா. ஓகேயா?
ம் நல்லா இருக்குது கொஞ்சம். நேற்று நடக்கல.
இப்போ சுற்றி அடித்து வீட்டை வந்து சேர்ந்தாச்சு.